நான்காம் கட்ட மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவு பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். 96 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு காலையுடன் தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில் தற்போது நிறைவடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுபாஷ் இணைகிறார். சுபாஷ், விவரங்கள்.
இந்தியா முழுவதும் இந்த நான்காம் கட்ட தேர்தலானது நிறைவடைந்திருக்கிறது. அதற்கான வாக்குப்பதிவு முழுவதுமாக நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன்படியாக பார்த்தோம் என்றால் 5 மணி நிலவரப்படி 62.31% இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த நான்காம் கட்ட தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்களிலிருந்து பதிவாகி இருக்கிறது. தற்போது நாம் Telangana வில் இருந்து வருகிறோம். ஒரு வார காலமாக இங்கிருந்து தேர்தல் பரப்புரை, தேர்தல் பணிகள், தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல இதை களத்திலிருந்து சொல்லியிருக்கிறோம். அதன்படியாக 5 மணி நிலவரப்படி Telangana வில் 61.16% வாக்குப்பதிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையம் இது தோராயமான ஒரு வாக்குப்பதிவு என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. Telangana வை பொறுத்தவரை மொத்தம் 17 தொகுதிகள் இருக்கிறது. இந்த 17 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றிருக்கிறது. போங்கிரி என்கிற தொகுதியில் 72.34% வாக்குப்பதிவானது நடைபெற்றிருக்கிறது. மிகவும் குறைவாக ஒரு தொகுதி என்றால் அது ஹைதராபாத் தொகுதியாக இருக்கிறது. அதுவும் 5 மணி நிலவரப்படி 39.17%. கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலின் போது 62% மட்டுமே Telangana பெற்றிருந்தது. ஆனால் இந்த முறை அந்த வாக்கு சதவீதம் சற்று உயர்வதற்கான வாய்ப்பு தென்படுகிறது. இருந்தாலும் தேர்தல் ஆணையம் இறுதியான ஒரு முடிவை எப்பொழுது சொல்லப்போகிறது என்பதும் ஒரு முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. அந்த வாக்கு சதவீதம் கடந்த மூன்று கட்டங்களில் குறைந்தே இருந்த சூழ்நிலையில் நான்காம் கட்ட வாக்குப்பதிவு எப்படியாக அமையப்போகிறது என்பதும் அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு பிறகாக ஒரு தோராயமான ஒரு டென்டேட்டிவான ஒரு பிகர்ஸை இந்திய தேர்தல் ஆணையம் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். நந்தா.
நன்றி சுபாஷ், விரிவான விவரங்களுக்கு.